வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. நினைந்து நினைந்து நெஞ்சம் கதை தொடர்கிறது. இரவு முழுவதும் அவருக்கு உறக்கம் வரவில்லை. தன் மகனின் முகவாட்டத்தை நினைத்து வருந்தினார். ஷரத்திற்கு வினிதா ஃபோன் பண்ணினாள். ஷரத், அப்பா என்ன சொன்னார்? இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியாதுன்னு திட்டவட்டமாக சொல்லிட்டார். இதுக்கு மேலே நான் அவரிடம் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. ஷரத், இப்போ என்ன பண்ணுறது? நீ என்ன நம்புற இல்லையா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷரத். அப்போ பேசாம இரு என்று ஃபோனை வைத்து விட்டான். ஏடி என்னடி சொல்ற? அவன் அப்ப முடியாதுன்ட்டானா? அப்போ பணக்கார பிச்சைக்காரன் உனக்கு வரப்போறான்னு சொல்லு. அம்மா, நான் ஏற்கனவே டென்ஷன்ல இருக்கேன். நீ வேற எதையாவது சொல்லி என்னை குழப்பாத. அவன் அப்பன் அவனை வீட்டை விட்டு துரத்திட்டானா? வெறும் வெத்து பாயில வச்சுட்டு என்ன பண்ணுவ நீ? அம்மா, முதல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், அப்புறமா பேசலாம். இதோ பாரு, தாலி கட்டுற வரைக்கும் பேசாம இரு. அப்புறமா அப்ப மேலே அவனை கேஸ் போட்டு சொத்தையெல்லாம் வாங்க சொல்லு. நல்லா மண்டையில் ஏத்திக்கொடி. வெறுங்கையோட வரவனை எவ்வளவு நாள் வச்சு சோறு நம்ம போட முடியும்? அம்மா, கொஞ்சம் வாயை மூடுறியா என்று கத்திவிட்டு சென்றாள். அன்றிரவு யாருமே உறங்கவில்லை. மறுநாள் காலை அவன் அப்பா ஷரத்தை கூப்பிட்டார். ஷரத், நல்லா யோசனை பண்ணி பாத்தியா? What came to the conclusion? If there is a marriage in my life, she is my wife. Oh good. இத்தனை காலம் மடியில் வச்சு வளர்த்த எனக்கு நீ சொல்கிற பதில் இதுதானா? I don't know any other way dad. நேற்று வந்தவளுக்காக நீ இப்படி ஒரு முடிவுக்கு வரேனா? நானும் ஒரு முடிவுக்கு வந்து தான் ஆகணும். Dad, I agree with any decision. ம் காதலுக்கு கண்ணில்லை என்ன தான் சொல்லுவாங்க. ஆனால் மூளையே இல்லைன்னு இப்போ தான் புரியுது. நீங்கள் என்ன வேணாலும் நினைப்பீங்க, என்ன வேணாலும் சொல்லுங்கள். I don't care. அவ தான் என் ஒய்ஃப். இதை யாராலும் மாற்ற முடியாது. Very nice my dear boy. நீ குழந்தைன்னு இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன் பார். உனக்கு இவ்வளவு பேச தெரியுமா? Your previous character is real or not, but this is real. அவன் சட்டென்று எழுந்தான். Come on my dear boy, இனிமே எனக்கும் உங்களுக்கும் எந்த உறவும் இல்லை சார். பணமெல்லாம் இல்லாமல் வெறுங்கையோட போங்க. அவங்க உங்களை துரத்துவாங்க பாருங்க, அப்போ புரியும். உங்களோட பணம் எனக்கு தேவையில்லை. என் படிப்பு இருக்கு போதும். அதுவும் நான் கொடுத்தது தானே.
அவ்வளவு ஆணவம் உங்களுக்கு வேண்டாம். என் அறிவும் முயற்சியும் கொடுத்ததால தான் அது வந்தது. பரவாயில்லையே, கரெக்ட். சினிமாவில் சொல்கிற மாதிரி என் பையனுக்கு வேலை கொடுக்க வேண்டாம்னு யாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டேன். ஏன் நீ என்னோட கம்பெனிலேயே ஒரு ஸ்டாஃபாக இருக்கலாமே. Oh, I will not even lay my head on your shadow. Thank you என்று கூறிவிட்டு விருட்டென்று வெளியேறினான். அவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. எப்படி தூக்கி எறிந்துவிட்டு போகிறான்? இத்தனை காலமும் அவனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னை இப்படி தூக்கி எறிந்துவிட்டு சென்று விட்டானே. இரவு முழுவதும் அவர் கண்களில் கண்ணீர் வடிந்த வண்ணம் இருந்தது. பிறகு மீண்டும் தன் நண்பனுக்கு ஃபோன் செய்து நடந்ததை கூறினார். பிரசாத், நான் சொன்னேன் இல்லையா, இவனை வெறும் கையோட அவளிடம் போனா அவ இவனுக்கு பாடம் சொல்லி கொடுப்பா. இல்லடா, நல்லா யோசிச்சு பார். பத்து வயசு இருக்கும்போதே அவன் அம்மா போயிட்டா. உலகமே இவன்தான்னு இத்தனை காலம் வாழ்ந்த எனக்கு இதுதான் பரிசா? கவலைப்படாத, அவன் வாழ்க்கையை கற்றுக்கிட்டு வரட்டும். ஏன்னா நாம் எல்லாம் என்ன செய்கிறோம், நல்லா படிக்க வச்சிடுறோம். ஆனால் வாழ்க்கை கல்வினா என்னன்னு சொல்லித்தரதில்லை. அதுதான் ப்ராப்ளம். மனவேதனையில் குமரினார். ஓ காட், நான் யாருக்கும் எந்த பாவமும் செய்யலையே. Why are you punishing like this? நான் தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிருந்தனா மன்னிச்சிடு. என் மகனை எனக்கு திருப்பி கொடு. அவன் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. யாருக்காக இத்தனை சொத்துக்கள், இத்தனை ஆடம்பரம், பணம் எல்லாமே? இனி என் வாழ்க்கையில் என்ன அர்த்தம் இருக்கு? அவன் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் என்னை கொன்றுவிட்டது என்பதை அவனுக்கு புரியவை. அவர் தனிமையில் அழுது புலம்பினார். ஷரத் வினிதாவிற்கு ஃபோன் செய்தான். அப்பா கடைசி வரைக்குமே சம்மதிக்கல. ஷரத், நானும் அம்மாவும் அவர்கிட்டே வந்து மன்னிப்பு கேட்கட்டுமா? எதுக்கு? நீங்க எந்த தப்பும் பண்ணலையே. தப்பு பண்ணாம ஏன் ஒருத்தர்கிட்ட வந்து காலில் விழணும்? Please no, you are my wife. இருந்தாலும் அவர் உங்களோட அப்பா தானே, விழுந்தால் என்ன தப்பு? உன்னோட இவ்வளவு நல்ல குணத்தை அவர் புரிஞ்சுக்கல. அவருக்கு பணம் தான், ஸ்டேட்டஸ் தான் முக்கியம், வேற எதுவுமே இல்லை. I know how to live என்றான்.
மறுநாள் I leave your house so you can sleep in the morning. Let your property stay with you என்று எழுதி அவருடைய டேபிளில் வைத்துவிட்டு வெளியேறினான். இதன் அடுத்த தொடர்ச்சியை நாளைய பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.